ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் ugtrbtamilுக்கும் முல்லைப்பாட்டிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த 1500 ரூபா கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோ கிளாஸஸ் இருக்குது, ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது, பிடிஎஃப் இருக்குது, பிரிண்ட் மெட்டீரியல் இருக்குது. வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். முல்லைப்பாட்டு பாடியவர் காவேரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நம்பூதனார். முல்லைப்பாட்டை பாடினவர் யாருன்னா காவேரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நம்பூதனார். முல்லைப்பாட்டு ஒரு அகநூல், பாட்டுடை தலைவன் இல்லை இந்த பாட்டில். முல்லைப்பாட்டு ஒரு அகநூல். முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் ஆனது. முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் ஆனது. முல்லைப்பாட்டின் பாடலடிகள் 103. முல்லைப்பாட்டினுடைய பாடலடிகள் 103. காதலன் போர்க்கடமையை மேற்கொண்டு பிரிந்து சென்றபோது அவன் வெற்றியோடு திரும்பி வருதலை எதிர்பார்த்து காதலி தன் வீட்டில் பிரிந்திருத்தலே முல்லைத்திணை. காதலன் போர்க்கடமையை மேற்கொண்டு பிரிந்து சென்றபோது அவன் வெற்றியோடு திரும்பி வருதலை எதிர்பார்த்து காதலி தன் வீட்டிலே பிரிந்திருத்தலே முல்லைத்திணை. நெஞ்சாற்று படுத்த நிறைதவு புலம்பொடு நீடு நினைந்தாற்றியும் ஒடுவலை திருத்தியும். இதில் நெஞ்சாற்று படுத்த என்னும் தொடரை வைத்து முல்லைப்பாட்டை எவ்வாறு கூறுவார்னா நெஞ்சாற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. நெஞ்சாற்று படுத்த நிறைதவு புலம்பொடு நீடு நினைந்தாற்றியும் ஒடுவலை திருத்தியும். இதில் நெஞ்சாற்று படுத்த என்னும் தொடரை வைத்து முல்லைப்பாட்டை எவ்வாறு கூறுவார்னா நெஞ்சாற்றுப்படைன்னு கூறுவாங்க. தலைவியின் பிரிவு துயர் அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. மாலை நேர வர்ணனை விரிச்சி கேட்டல் விளக்கப்பட்டுள்ள நூல் முல்லைப்பாட்டு. தலைவியின் பிரிவு துயர் அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. மாலை நேர வர்ணனை விரிச்சி கேட்டல் விளக்கப்பட்டுள்ள நூல் முல்லைப்பாட்டு. தலைவனை பிரிந்த தலைவி வினை முடிந்து தலைவன் மீளும் வரை ஆற்றியிருத்தல் முல்லை. தலைவனை பிரிந்த தலைவி வினை முடித்து தலைவன் மீளும் வரை ஆற்றியிருத்தல் முல்லை. பொழுதை அறிந்து காலம் கூறக்கூடியவர்கள் நாழிகை வட்டிலின் துணையால் பொழுதை அறிந்து காலம் கூறுவார்கள். காவல் புரிந்தவர் ஊமையரான மிலேச்சர். முல்லைப்பாட்டுக்கு உரை எழுதியவர் மறைமலை அடிகள். முல்லைப்பாட்டுக்கு உரை எழுதியவர் மறைமலை அடிகள். முல்லைப்பாட்டை எவ்வாறும் அழைக்கலாம்? நெஞ்சாற்றுப்படை என்றும் அழைக்கலாம். முல்லைப்பாட்டை எவ்வாறும் அழைக்கலாம்னா நெஞ்சாற்றுப்படை என்றும் அழைக்கலாம். முல்லைப்பாட்டு என்பதன் பொருள் முல்லைத்திணை பற்றி கூறும் ஆசிரியப்பாட்டு. முல்லைப்பாட்டு என்பதன் பொருள் முல்லைத்திணை பற்றி கூறும் ஆசிரியப்பாட்டு. மாலை பொழுதில் மழை பெய்தது. அவளின் துன்பத்தைக் கண்ட முதிய பெண்டீர் நற்சொல் கேட்க திருமால் கோவிலில் சென்று தொழுது நின்றனர் என்ற செய்தி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. மாலை பொழுதுல மழை பெஞ்சிச்சு, அவளின் துன்பத்தை கண்ட முதிய பெண்டீர் நற்சொல் கேட்க திருமால் கோவிலில் சென்று தொழுது நின்றனர் என்ற செய்தி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. வளமையரான மிலேச்சர் காவல் காப்பது பாசறையின் உள்ளே.
வளமையரான மிலேச்சர் காவல் காப்பது பாசறையின் உள்ளே. முல்லைப்பாட்டு நெடுநல்வாடையை அடுத்து தோன்றியிருக்க வேண்டும் என்று குறிப்பிடுபவர் ராசமாணிக்கனார். முல்லைப்பாட்டு நெடுநல்வாடையை அடுத்து தோன்றியிருக்க வேண்டும் என்று குறிப்பிடுபவர் ராசமாணிக்கனார். நற்சொல் கேட்டல் என்னும் பொருளை தரும் விரிச்சி கேட்டல் வழக்கம் குறித்து குறிப்பிடும் நூல் முல்லைப்பாட்டு. பொழுதை கணக்கிட்டு அறிய பயன்படுத்தப்பட்டது நாழிகை வெட்டில் என்ற கருவி. பொழுதை கணக்கிட்டு அறிய பயன்படுத்தப்பட்டது நாழிகை வட்டில் என்ற கருவி. இதை இயக்குவதற்கு அலுவலர்களும் இருந்தனர் அந்த காலத்தில். பழுதடைந்த வில் அம்புகளாலும் பல வகை நிறத்துணிகளாலும் அமைக்கப்பட்டது தான் பாசறை. பழுதடைந்த வில் அம்புகளாலும் பல வகை நிறத்துணிகளாலும் அமைக்கப்பட்டது பாசறை. யானைப்பாகர்கள் யானைகளை பேசி இயக்கிய மொழி வடமொழி. யானைப்பாகர்கள் யானையை பேசி இயக்கிய மொழி எதுன்னு கேட்டால் வடமொழி. சிறிய ஊரை போல காணப்படுவது பாசறையின் அமைப்பு. அதில் வீதிகள் கூட இருந்திருக்கு. சிறிய ஊரை போல காணப்படுவது பாசறையின் அமைப்பு. அதில் வீதிகள் கூட என்ன செஞ்சிருக்கு, இருந்திருக்கு. பாசறையின் மன்னனுக்கான தனி இடத்தை காவல் புரிந்தவர்கள் யவன பெண்கள். பாசறையில் மன்னனுக்குன்னு தனி இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்தை காவல் புரிந்தவர்கள் யவன பெண்கள். யவன பெண்கள் இடுப்பில் கட்டி இருந்தது வாள். யவன பெண்களினுடைய இடுப்பில் கட்டி இருந்தது வாள். பாவை விளக்குகள் வழக்கில் இருந்தன என்ற செய்தி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. பாவை விளக்குகள் வழக்கில் இருந்தன என்ற செய்தி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. மன்னனின் அரண்மனையிலும் பாசறையிலும் மிலேச்சரும் ஊமைகளும் காவல் காக்கும் வழக்கம் இருந்தது என்ற செய்தி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. மன்னனுடைய அரண்மனையிலையும் பாசறையிலையும் மிலேச்சரும் ஊமைகளும் காவல் காக்கும் வழக்கம் இருந்தது என்ற செய்தி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. மாவலி பேரரசன் தன் கையில் இருந்த நீரை குரல் வடிவில் இருந்த திருமாலுக்கு தாரை வார்த்து கொடுத்தான் என்ற செய்தி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. மாவலி பேரரசன் தன் கையில் இருந்த நீரை குரல்னா குறுகிய வடிவில் இருந்த திருமாலுக்கு தாரை வார்த்து கொடுத்தான் என்ற செய்தி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. நாழிகை கணக்கர் நாழிகையை கணக்கிட்டு அறிவித்தது குறுநீர் கண்ணல் மூலம். நாழிகை கணக்கர் நாழிகையை கணக்கிட்டு அறிவித்தது குறுநீர் கண்ணல் மூலம் என்ன செஞ்சாங்க, கணக்கிட்டு அறிவித்தாங்க. ஒரு நாழிகைங்கிறது 24 நிமிடம். ஒரு நாழிகைங்கிறது 24 நிமிடம். மன்னர் அருகில் இருந்தவர் யவனர். யவனர் தான் கிரேக்கர். மன்னருடைய அருகில் இருந்தவங்க யாருன்னா யவனர்கள் இருந்தாங்க. அவங்க கிரேக்கர்னு சொல்லப்படுவாங்க. தலைவனின் பிரிவு துயரம் விளக்கப்படுவது முதல் 23 வரிகளில். தலைவனுடைய பிரிவு துயரம் விளக்கப்படுவது முதல் 23 வரிகளில். பாசறையில் தலைவன் இருக்கும் நிலையை விவரிப்பது 24லிருந்து 55 வரிகளில். பாசறையில் தலைவன் இருக்கும் நிலையை விவரிப்பது 24லிருந்து 55 வரிகளில். 55லிருந்து அடுத்த 10 வரிகளில் காட்டப்படுவது தலைவியின் நிலை. 55 வரியிலிருந்து அடுத்த 10 வரிகளில் காட்டப்படுவது தலைவியினுடைய நிலை காட்டப்படுகிறது. தலைவன் வினைமுற்றி மீள்வதும் மழைக்கால பொழிவும் தலைவியின் அழகிய செவி நிறையுமாறு தேரில் பூட்டிய குதிரைகளின் கழுத்து மணி ஒலித்த செய்தியும் இடம்பெறுவது கடைசி 13 அடிகளில். தலைவன் வினைமுற்றி மீள்வதும் மழைக்கால பொழிவும் தலைவியின் அழகிய செவி நிறையுமாறு தேரில் பூட்டிய குதிரைகளின் கழுத்துமணி ஒலித்த செய்தியையும் இடம்பெறுவது கடைசி 13 அடிகளில், இறுதி 13 அடிகளில். பத்துப்பாட்டில் பாட்டுடை தலைவர் குறிக்கப்பெறாதது முல்லைப்பாட்டு மட்டும்தான். பத்துப்பாட்டில் பாட்டுடை தலைவர் குறிக்கப்பெறாதது முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டிற்கு சிறந்த ஆராய்ச்சி உரை எழுதியவர் மறைமலை அடிகள். முல்லைப்பாட்டிற்கு சிறந்த ஆராய்ச்சி உரை எழுதியவர் மறைமலை அடிகள். பத்துப்பாட்டில் வடிவால் சிறியதும் வண்ணத்தால் சிறந்தது எதுன்னு கேட்டால் முல்லைப்பாட்டு. பத்துப்பாட்டில் வடிவால் சிறியதும் வண்ணத்தால் சிறந்தது எதுன்னு கேட்டால் முல்லைப்பாட்டு. ஊமையராலும் யவனராலும் காவல் காக்கப்பட்டது அரசனின் பள்ளியறை. ஊமையராலும் யவனராலும் காவல் காக்கப்பட்டது அரசனுடைய பள்ளியறை. முல்லைப்பாட்டின் அமைப்பு திணை மரபுக்குள் நின்று கொண்டு அகத்தையும் புறத்தையும் எதிர்நிலைப்பட வைக்கும் ஒரு முயற்சியே ஆகும் என்பவர் கார்த்திகேசு சிவத்தம்பி. முல்லைப்பாட்டினுடைய அமைப்பு திணை மரபுக்குள் நின்று கொண்டு அகத்தையும் புறத்தையும் எதிர்நிலைப்பட வைக்கும் ஒரு முயற்சியே ஆகும் என்பவர் யாருன்னு கேட்டால் கார்த்திகேசு சிவத்தம்பி. மன்னர் பாசறையில் இடையில் வாளேந்தி கையில் விளக்கேற்றி அணையும் விளக்கை அணையாது காக்கும் மங்கையர் காணப்படுவது முல்லைப்பாட்டில். மன்னர் பாசறையில் இடையில் வாளேந்தி கையில் விளக்கேற்றி அணையும் விளக்கை அணையாது காக்கும் மங்கையர் காணப்படுவது முல்லைப்பாட்டு. கண்ணை காக்கும் இமை போல அரசனுக்கு பாதுகாவலராய் இருப்பது பெருமூதாளர். அது கண்ணை காக்கும் இமை போல அரசனுக்கு பாதுகாவலராய் இருப்பது பெருமூதாளர். பெருமூதாளர். யவனர் இயற்றிய புலித்தொடர் சங்கிலியும் பாவை விளக்கும் இடம்பெறுவது முல்லைப்பாட்டில். யவனர் இயற்றிய புலித்தொடர் சங்கிலியும் பாவை விளக்கும் இடம்பெறுவது முல்லைப்பாட்டில். உடம்பின் உழைக்கும் உரையா நாவின் படம்புகு மிலேச்சர் என்ற பாடலடி மூலம் ஊமையர் உடல் மொழியால் பேசுவதை குறிப்பிடும் நூல் முல்லைப்பாட்டு. உடம்பின் உழைக்கும் உரையா நாவின் படம்புகு மிலேச்சர் என்ற பாடலடி மூலம் ஊமையர் உடல் மொழியால் பேசுவதை குறிப்பிடும் நூல் முல்லைப்பாட்டு. பாசறையின் இயல்பு, யானைப்பாகர் யானையை பழக்கும் முறை, வீரர்கள் அரசர்கள் தங்கும் பாசறைகள், மெய்க்காப்பாளர் காவல் புரியும் தன்மை, நாழிகை கணக்கர் பொழுதை அறிவித்தல், கார்கால முல்லை நில வர்ணனை ஆகிய செய்திகள் இடம்பெறும் நூல் முல்லைப்பாட்டு. பாசறையினுடைய இயல்பு, யானைப்பாகர் யானையை பழக்கும் முறை, வீரர்கள் அரசர்கள் தங்கும் பாசறைகள், மெய்க்காப்பாளர் காவல் புரியும் தன்மை, நாழிகை கணக்கர் பொழுதை அறிவித்தல், கார்கால முல்லை நில வர்ணனை ஆகிய செய்திகள் இடம்பெறும் நூல் முல்லைப்பாட்டு. எட்டுத்தொகை நூல்களில் ஒரு பாடலையும் பாடாதவர் யாருன்னா நம்பூதனார். எட்டு தொகை நூல்களில் ஒரு பாடலையும் பாடாதவர் நம்பூதனார். முல்லைத்திணைக்குரிய இருத்தல் ஒழுக்கத்தை சிறப்பிப்பது முல்லைப்பாட்டு. முல்லைத்திணைக்குரிய இருத்தல் ஒழுக்கத்தை சிறப்பிப்பது முல்லைப்பாட்டு. நெல்லும் அலரையும் தூவி தொழுது பெருமுது பெண்டீர் விரிச்சி கேட்டல் கூறப்படுவது முல்லைப்பாட்டு. நெல்லும் அலரையும் தூவி தொழுது பெருமுது வெண்டீர் விரிச்சி கேட்டல் கூறப்படுவது முல்லைப்பாட்டு. மாவலியிடம் நீர் பெற்ற திருமால் போல மேகம் உயர்ந்தது என கூறுவது முல்லைப்பாட்டு. வீரமங்கையர் விளக்கை அணையாது காக்கும் திறன் கூறப்படுவது முல்லைப்பாட்டில். வீரமங்கையர் விளக்கை அணையாது காக்கும் திறன் பெற்றவர் என்று கூறப்படுவது முல்லைப்பாட்டில். முல்லைத்திணைக்குரிய முதல் கரு உரி என்னும் மூன்று பொருட்களையும் பெற்று வருவது முல்லைப்பாட்டு. முல்லைத்திணைக்குரிய முதல் கரு உரி என்னும் மூன்று பொருட்களையும் பெற்று வருவது முல்லைப்பாட்டு. முல்லை என்ற அகப்பொருள் இலக்கணத்திற்கு பொருந்தி இடைப்பிரவலாக வருவது வஞ்சித்திணை. முல்லை என்ற அகப்பொருள் இலக்கணத்திற்கு பொருந்தி இடைப்பிரவலாக வருவது வஞ்சித்திணை. பாட்டின் தொடக்கத்தில் கார்கால வர்ணனையும் இறுதியில் முல்லை நிலத்தின் இயல்பும் இடையில் அரசனின் பாசறை அமைப்பும் நுவலப்படுவது முல்லைப்பாட்டில். பாட்டின் தொடக்கத்தில் கார்கால வர்ணனையும் இறுதியில் முல்லை நிலத்தின் இயல்பும் இடையில் அரசனின் பாசறை அமைப்பும் நுவலப்படுவது முல்லைப்பாட்டில். உடம்பின் உரைக்கும் உரையா நாவின் படம்புகும் மிலேச்சர் என மிலேச்சர்கள் வர்ணிக்கப்படுவது முல்லைப்பாட்டில் தான். உடம்பின் உரைக்கும் உரையா நாவின் படம்புகும் மிலேச்சர் என மிலேச்சர்கள் வர்ணிக்கப்படுவது முல்லைப்பாட்டில். அருங்கடி மூதூர் மருங்கிற் போகி யாழிசை இனவண்டு ஆர்ப்ப நெல்லொடு நாழி கொண்ட நறுவி முல்லை அரும்பவிழ் அலரி தூஉய் கைதொழுது பெருமுது பெண்டீர் விரிச்சி நிற்ப என்ற அடிகளால் விரிச்சி பார்க்கும் வழக்கம் அக்கால மக்களிடையே இருப்பதனை எவற்றால் உணர முடிகிறது அப்படின்னு கேட்டால் முல்லைப்பாட்டின் வழி நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், உணர்ந்துக்க முடியும். அருங்கடி மூதூர் மருங்கிற் போகி யாழிசை இனவண்டு ஆர்ப்ப நெல்லொடு நாழி கொண்ட நறுவி முல்லை அரும்பவிழ் அலரி தூஉய் கைதொழுது பெருமுது பெண்டீர் விரிச்சி நிற்ப என்ற அடிகளால் விரிச்சி பார்க்கும் பழக்கம் அக்கால மக்களிடையே இருப்பதனை எவற்றால் உணர முடிகிறதுனா முல்லைப்பாட்டின் வழி உணர முடிகிறது. இன்னே வருகவர் தாயர் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனும் அதனால் நல்ல நல்லோர் வாய்ப்புள் தெவ்வர் என்ற அடிகளால் நற்சொல் கேட்டல் என்ற நிமித்தம் வாயிலாக தாம் நினைத்தவை நிறைவேறுமா என்பதனை உறுதிப்படுத்தி கொண்டனர் அக்கால மக்கள் என்ற செய்தி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. இன்னே வருகவர் தாயர் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனம் அதனால் நல்ல நல்லோர் வாய்ப்புள் தெவ்வர் என்ற அடிகளால் நற்சொல் கேட்டல் என்ற நிமித்தம் வாயிலாக தாம் நினைத்தவை நிறைவேறுமா என்பதனை உறுதிப்படுத்தி கொண்டனர் அக்கால மக்கள் என்ற செய்தி கூறக்கூடிய நூல் தான் என்னது? முல்லைப்பாட்டு. ஒருகை பள்ளி ஒட்டி ஒருகை முடியோடு கடகம் சேர்த்து நெடிந்து நினைந்து என்ற பாடல் வரி மூலம் மன்னனின் கடமை உணர்ச்சி சுட்டப்படும் நூல் முல்லைப்பாட்டு. ஒருகை பள்ளி ஒட்டி ஒருகை முடியோடு கடகம் சேர்த்து நெடிந்து நினைந்து என்ற பாடல் வரி மூலம் மன்னனின் கடமை உணர்ச்சி சுட்டப்படும் நூல் முல்லைப்பாட்டு. அஞ்சவி நிறைய ஆளின என கூறி எவை ஆளின என்ற கேள்வியை நம் நெஞ்சில் எழுப்புபவர் நம்பூதனார்.
அஞ்சவி நிறைய ஆளின என கூறி எவை ஆளின என்ற கேள்வியை நம் நெஞ்சில் எழுப்புபவர் நம்பூதனார். மெய்ப்பை புக்க யவனர்கள் காவல் பணி செய்தலும் கார்காலத்தில் முல்லைக்காடுகளின் செழுமை பற்றியும் கூறும் நூல் முல்லைப்பாட்டு. மெய்ப்பை புக்க யவனர்கள் காவல் பணி செய்தலும் கார்காலத்தில் முல்லைக்காடுகளின் செழுமை பற்றியும் கூறும் நூல் முல்லைப்பாட்டு. மெய்ப்பை புக்க யவனர்கள் காவல் பணி செய்தலும் கார்காலத்தில் முல்லைக்காடுகளின் செழுமை பற்றியும் கூறும் நூல் முல்லைப்பாட்டு.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு முல்லைப்பாட்டிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் online classes, PDF, print material, online test, video classes மிக குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்க நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.